Hi, welcome. இன்றைக்கி வந்து மீல் மேக்கர் தான் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். அதை வந்து எப்படி ஹெல்த்தியாக, டேஸ்ட்டாக, ஆரோக்கியமாக செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். இது வந்து ஸ்ரீலங்கன் மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். இதை இங்கே வந்து சோயா மீட்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்ல ப்ரோட்டீன் நிறைஞ்ச ஒரு சாப்பாடு. இப்போ நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த சோயா மீட் பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். இது உள்ளுக்கு உள்ள சுவையூட்டியை நான் வந்து எடுக்கலை, அதை நான் போடாமல் தான் இந்த கறி செஞ்சு காட்டியிருக்கேன். அது சேர்க்காம செய்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்போ சோயா மீட்டை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அதை நல்லா புழிஞ்சிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து மண் சட்டி நல்லா சூடானதும் அதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு, தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போடுறது நல்லா இதை வந்து வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கணும். அதையும் நல்லா பச்சை வாசனை போடுறது வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணுமுன்னா பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம் இந்த இடத்துல. அதுக்கப்புறமா தக்காளி ஒன்று வெட்டி சேர்த்துருக்கேன். நல்லா தக்காளி வெந்ததுக்கப்புறமா நம்ம புழிஞ்சி எடுத்து வச்சுருக்க சோயா மீட் துண்டுகளை இதோடு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ மிளகாய்த்தூள், கரம் மசாலா, பெப்பர் பவுடர், காஷ்மீர் மிளகாய்த்தூள், கறி பவுடர் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இந்த மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போடுறது நல்லா இது வந்து வேகணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க பால், தேங்காய் பாலை இதோடு சேர்த்துக்கலாம். நான் வந்து இது கட்டி பால் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். இந்த மெத்தடில் நம்ம செஞ்சோம்னா சின்னவங்களாம் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க வீட்டில். இப்போ பாருங்கள், கறி நல்லா கொதிக்குது. இது இப்படியே நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா மேலாவில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ நம்மளோட சோயா மீட் கறி ரெடி ஆகிருச்சு. இந்த கறி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சின்னவங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.